சென்னையில் சிறார் ஆபாச வீடியோக்களை விற்பனை செய்த விவகாரத்தில் தாய் தந்தை கைதான நிலையில் மேலும் 2 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பான விரிவான தகவல்களை நமது செய்தியாளர் தமிழரசன் வழங்க கேட்கலாம். தமிழரசன் வணக்கம். கைதானவர்கள் யார் என்பது குறித்த விரிவான தகவலை பகிரலாம்.
ஸ்னேகா வணக்கம். சென்னையில் 10ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவியை பாலியல் தொழிலில் ஈடுபடுத்தி அதனை வீடியோவாக விற்பனை செய்து வந்த நிலையில போலீசார் செல்போனை பிடித்து அதை ஆராய்ந்திருக்கின்றனர். அப்பொழுது அந்த செல்போனிலிருந்து தோண்ட தோண்ட சிறார் ஆபாச வீடியோக்களானது தம்பதியினர் கை வெளியிடப்பட்டு போலீசார் பார்த்துள்ளனர். இதனையடுத்து அந்த தம்பதியினர் உடனடியாக போலீசார் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். பணத்திற்காக பெற்ற மக்கள் தாய் தந்தையரை போக்சோ சட்டத்தின் கீழே போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தமிழகத்தில் சிறார் ஆபாச படங்கள் வைப்பவர்கள், பிறரிடம் பகிர்ந்து கொள்பவர்கள், சமூக வலைதளங்களில் பதிவேற்றம் செய்பவர்களை பிடிக்க போலீசார் தீவிரமாக நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். அந்த வகையில் சமீப காலமாக சமூக வலைதளங்கள் மூலமாக அதிகமாக சிறார் ஆபாச படங்கள் பகிரப்பட்டு குழந்தைகள் மீதான கொடுங்குற்ற செயல்கள் அதிகமாக அதிகரித்து வரக்கூடிய சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளது. இதற்கு எதிராக உரிய நடவடிக்கை போலீசார் தீவிரமாக எடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் மயிலாப்பூர் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் ஒருவர் செல்போனில் சிறார் ஆபாச வீடியோக்கள் வைத்திருப்பதாகவும் அவற்றை விற்பனை செய்வதாகவும் போலீசாருக்கு ரகசிய தகவலின் கிடைத்திருக்கிறது. அந்த அடிப்படையில் உயர் அதிகாரிகள் உத்தரவின்படி தனிப்படை போலீசார் அந்த நபரை பிடித்து அவரது செல்போனை ஆய்வு செய்திருக்கின்றனர். அப்போது சிறார் ஆபாச படங்கள் அந்த செல்போனில் இருந்தது கண்டு போலீசார் அதிர்ச்சி அடைந்திருக்கின்றனர். அதில் ஏராளமான சிறார்களின் ஆபாச படங்கள் வீடியோக்களும் இருந்திருக்கிறது, போட்டோக்களும் இருந்திருக்கிறது, மேலும் வீடியோக்களும் இருந்திருக்கிறது. இந்த நிலையில் பல செல்போனில் பதிவிடப்பட்டதாகவும், அதாவது அந்த நபருடைய செல்போனிலிருந்து மற்றவருடைய செல்போனுக்கும் அந்த புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் பகிரப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இது குறித்து போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். போலீசார் தொடர்ந்து தொடர்ந்து இந்த செல்போனை பார்த்ததில் போலீசாருக்கு மேலும் அதிர்ச்சி காத்திருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. 14 வயது மகளையே பாலியல் தொழிலுக்கு ஈடுபடுத்தியும் அனுப்பியும் ஆபாசமாக வீடியோ பதிவு செய்து வைத்திருந்ததும் தெரிகிறது. அதாவது சொந்த மகளையே தாய் தந்தையர் இந்த வீடியோவை எடுத்து பாலியல் தொழிலுக்கு ஈடுபடுத்தி வந்ததும் போலீசார் விசாரணை தெரிய வந்துள்ளது. அவற்றை சமூக வலைதளங்களிலும் பணத்திற்காக விற்பனை செய்து வந்தவர்களும் போலீசார் விசாரணை தெரிகின்றது. அவரது செல்போனில் இருந்த யார் யாருக்கெல்லாம் வீடியோக்கள் பகிரப்பட்டுள்ளது, சிறார் வீடியோக்களை பார்த்தவர்கள் யார், மேலும் அந்த வீடியோக்களில் உள்ள குழந்தைகள் யார், சிறார்களை வன்கொடுமை செய்தவர்கள் யார் என்ற பட்டியலை போலீசார் சேகரித்து வருகின்றனர். இந்த செயலுக்கு அவரது மனைவியும் உடந்தையாக இருந்ததாகவும் கூறப்படுகிறது. அதனால் அவரும் அவரது மனைவியும் கைது செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. கூட்டுறவுபுரம் அனைத்து மகளிர் நிலையம் காவல் போலீசார் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கூட்டுறவுபுரம் அனைத்து மகளிர் போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழே தகவல் தொழில்நுட்பம் உள்ளிட்ட பிரிவுகள் வழக்கு பதிவு செய்து அந்த தம்பதியினர் இருவரையும் கைது செய்திருக்கின்றனர். சிறார் வீடியோக்களை பார்த்தவர்கள், பகிர்ந்தவர்கள், பதிவிறக்கம் செய்தவர்களை கண்டறிந்து போலீசார் அவர்கள் மீது உரிய விசாரணை நடத்தி அவர்களை சிறையில் அடக்கும் என்று கூறியிருக்கின்றனர். மேலும் இது தொடர்பாக மேலும் இந்த சென்னையில் சிறார் ஆபாச வீடியோக்கள் விற்பனை செய்து வந்த தாய் தந்தை கைது செய்யப்பட்டிருக்கிற நிலையில வீடியோ காட்சிகளின் அடிப்படையில் 6 பேர் பாதிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. பள்ளி மாணவர்களை கண்டறிந்து போலீசார் தொடர்ந்து அவர்களிடம் வாக்குமூலமும் வாங்கி வருவதாகவும் கூறப்படுகிறது. தொடர்ந்து இந்த சிறார் வீடியோக்களை யார் எடுத்தார்கள் என்பது குறித்தும் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர் என்றே சொல்லலாம்.
விவரங்களுக்கு நன்றி தமிழரசன்.